வணக்கம் SIVAJI MURASU நேயர்களே. நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் நடித்த முன்னூறு திரைப்படங்களில் ஒரு சிறப்பான ஐம்பது படங்கள் எவை என்பதையும் அந்த படத்தின் சிறப்புகள் என்ன என்பதையும் இந்த பதிவில் நாம் பார்க்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டு ஒன்று. இந்த வருடம் தமிழில் வெளிவந்த படங்கள் இருபத்தி எட்டு, மொழிமாற்று படங்கள் நான்கு. இந்த ஆண்டில் ஒரு படம் கூட பெயர் சொல்லும்படி அமையவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டாம் வருடம் இப்படியே போய்விடுமோ என்ற நிலையில் அந்த வருட பத்தாவது மாதத்தில் வெளியானது பராசக்தி. ஒரு திரைப்படம் கூட சிறப்பாக அமையாத இந்த வருடத்தில் பராசக்தி தமிழ் சினிமா சரித்திரத்திலேயே அழிக்க முடியாத படமாக அமைந்துவிட்டது. சிவாஜி கணேசன் கதாநாயகனாக நடித்த இந்த திரைப்படத்தில் இருபத்தி ஓரு நடிகர் நடிகையர்கள் நடித்திருந்தார்கள். முப்பத்தி எட்டு வாரங்கள் வரை ஓடிய திரைப்படம். சிவாஜி கணேசன் அந்த காலத்திலேயே, அதுவும் முதல் படத்திலேயே மல்டி ஸ்பிளிட் பர்சனாலிட்டி குணம் காட்டும் காட்சியில் நடித்து அசத்தி இருப்பார். தமிழ் சினிமாவின் ஸ்பெஷல் திரைப்படம் பராசக்தி. இரண்டு. திரும்பிப்பார். முழு படத்தில் இருந்து சில முக்கியமான காட்சிகளை இணைத்து படம் வெளிவருவதற்கு முன்பு வெளியிடப்படும் ட்ரெய்லர் என்ற சிறப்பு விளம்பர உத்தியை முதன் முதலாக தமிழ் சினிமாவில் காட்டப்பட்ட திரைப்படம் திரும்பிப்பார். மிகவும் மோசமான குணம் கொண்ட கதாநாயகன் வேடத்தில் நடித்து அதை மிகவும் புகழ் பெற வைத்து காட்டினார் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன். மூன்று. மனோகரா. முதலில் தமிழில் வெளிவந்தது. தெலுங்கு இந்தியில் வெளியான பின்பு அன்றே வந்த பேன் இண்டியா படமாக இதை சொல்லலாம். நான்கு. சிவாஜி கணேசன் நடிப்பதற்கு முன்பு வேறு ஒரு கதாநாயகனை வைத்து பாதி அளவு எடுக்கப்பட்ட அந்த நாள் திரைப்படம் ஏவிஎம் செட்டியாரால் எரிக்கப்பட்டது. பராசக்தியில் எந்த கதாநாயகன் வேண்டாம் என்று சொன்னாரோ அதே கதாநாயகன் தான் இந்த திரைப்படத்துக்கு சரிப்பட்டு வருவார் என்று சிவாஜியை வைத்து எடுக்கப்பட்ட திரைப்படம் தான் அந்த நாள். ஆடல் பாடல் இல்லாத கதாநாயகனை தமிழ் சினிமாவுக்கு முதன் முதலில் காட்டிய படம் இது. ஐந்து. இந்த கதையில் நீங்கள் மனைவியை கொலை செய்யும் பாத்திரத்தில் நடிக்க வேண்டும், ஏமாற்றும் பேர்வழியாக நடிக்க வேண்டும் என்று தமிழ் சினிமாவின் உயர்நிலை கதாநாயகனாக இருந்த சிவாஜியிடம் சொல்லப்பட்டு அவர் முழு மனதுடன் நடிக்க சம்மதித்த திரைப்படம் ரங்கூன் ராதா. ஆறு. பராசக்தியின் சமூக சிந்தனை வசனங்களை பேசிய சிவாஜி, மனோகராவில் ராஜவசனங்களை பேசிய சிவாஜி, மக்களை பெற்ற மகராட்சி திரைப்படத்தில் கோவை மாவட்ட கொங்கு தமிழ் வசனங்களை பேசி தன்னால் இப்படியும் பேசி நடிக்க முடியும் என்று நிரூபித்த படம் மக்களை பெற்ற மகராட்சி. ஏழு. ஒரு சண்டை காட்சியில் நூறு அடி உயரத்தில் இருந்து கீழே விழுந்த சிவாஜி மயிரடியில் உயிர் தப்பி நடித்த படம் வணங்காமுடி. எட்டு. சிவாஜி கணேசன் நடித்த மாயாஜால படம் தங்கமலை ரகசியம். ஒன்பது. சிவாஜி கணேசன் இரட்டை பிறவிகளாக நடித்த முதல் திரைப்படம் உத்தம புத்திரன். பத்து. எந்த மண்ணைச் சேர்ந்தவர்களால் கட்டபொம்மன் தூக்கிலிடப்பட்டானோ அதே அந்நிய மண்ணில்தான் அவர்களுக்கு கட்டபொம்மன் முதலில் திரையிட்டு காட்டப்பட்டது. அதற்கு பின்புதான் தமிழகத்தில் திரையிடப்பட்டது. பதினொன்று. ஒரு ஊனமான கதாபாத்திரத்தில் பிரபல கதாநாயகன் நடித்து வெள்ளி விழா ஓடிய முதல் திரைப்படம் பாக பிரிவினை.
பன்னிரண்டு. தொழிலாளர்களின் நலனை ஒடுக்கும் முதலாளிகளின் மறைமுகமான இரும்பு திரையை கிழித்தெறியும் கதையாக தமிழில் வந்த முதல் சினிமா இரும்பு திரை. பதினான்கு. பின்னாட்களில் வெளிவந்த பல கூட்டு குடும்ப திரைப்படங்களுக்கு முன்னோடியாக அமைந்த திரைப்படம் படிக்காத மேதை. பதினைந்து. ஒரு கதாநாயகன் இந்துவாக பிறந்து முஸ்லீமாக மாறி கிறிஸ்துவ பெண்ணை நேசிக்கும் வித்தியாசமான கதையமைப்பில் வெளிவந்த திரைப்படம் பாவ மன்னிப்பு. பதினாறு. காதலுக்கு முன்பு எந்த பாசமும் நிலைக்காது என்ற உண்மையை உடைத்தெறிந்த திரைப்படம் பாச மலர். பதினேழு. ஒரே வேடத்தில் நடித்து பதிமூன்று கெட்டப்புகளில் சிவாஜி நடித்த படம் மருத நாட்டு வீரன். பதினெட்டு. சால்ட் அண்ட் பெப்பர் ஸ்டைல் சிகை அலங்காரத்தை ஒரு மருத்துவர் வேடத்துக்கு பயன்படுத்தி சிவாஜி நடித்த திரைப்படம் பாலும் பழமும். பத்தொன்பது. வ உ சிதம்பரனாரின் தியாகத்தை கடைசி காலத்தில் மக்கள் மறந்து போனார்கள். கப்பலோட்டிய தமிழன் திரைப்படமும் வெளியான போது அதிக சிரத்தை எடுத்து மக்கள் பார்க்கவில்லை. பின்னாளில் சிதம்பரனாரின் தியாகம் போற்றப்பட்டது. அதுபோலவே பின்னாளில் கப்பலோட்டிய தமிழன் திரைப்படம் மிகச் சிறப்பான வரவேற்பு பெற்றது. காலம் கடந்த செயல்கள் இவை. இருபது. பலே பாண்டியா படத்துக்காக மூன்று வேறு வேறு ஒப்பனைகளும், ஒரு வேடத்தில் சென்னை வட்டார பாஷையிலும், இன்னொரு அறிவியல் நிபுணர் வேடத்துக்கு எந்த படத்திலும் பேசுகிறாத குரலிலும் பேசி நடித்த சிவாஜி இந்த படத்தை பதினோரு நாட்களில் நடித்து முடித்தார். இருபத்தி ஒன்று. தன்னுடைய இல்ல பெயரிலேயே படத்தை எடுத்து வெளியிட்ட ஒரே கதாநாயகன் சிவாஜிதான். படம் அன்னை இல்லம். இருபத்தி இரண்டு. பிரம்மாண்டமாக எடுக்கப்பட்ட இந்த படத்தை விட பல பிரம்மாண்டமான படங்கள் எடுக்க முடியும். ஆனால் சிவாஜி கொடுத்த பிரம்மாண்டமான நடிப்பை யாராலும் செய்ய முடியாது என்று சொல்ல வைத்த திரைப்படம் கர்ணன். இருபத்தி மூன்று. ஆரம்ப காட்சியை தற்கொலையாக காண்பிக்கப்படும் ஒரு காட்சி திரைப்படத்தின் இறுதி காட்சியில்தான் அது கொலை என்று சொல்லப்படும் வித்தியாசமான த்ரில்லர் கதையை காதல் படமாக காட்டிய புதுமையை சொன்னது புதிய பறவை. இருபத்தி நான்கு. ஒன்பது வேறு வேறான கதைக்களங்களை கொண்ட ஒரு திரைப்படத்தில் அந்த ஒன்பது கதைக்களங்களிலும் வேறு வேறான வேடங்கள் ஒப்பனைகளில் சிவாஜி நடித்து நம்ப முடியாத சாதனையை சாதாரணமாக செய்திருப்பார் நவராத்திரி திரைப்படத்தில். இருபத்தி ஐந்து. ஒரு திரைப்படம் மிகப்பெரிய வெற்றி பெற்றால் அந்த திரைப்படம் முதலிடத்தில் இருக்கும். பின்பு வரும் பிரம்மாண்ட வெற்றி படம் அந்த முதலிடத்துக்கு வந்துவிடும். ஆனால் இன்று வரை மாற்ற முடியாத முதலிடத்தில் இருந்து வருவது புராண பட வரிசையில் நடிகர் திலகம் சிவாஜி கணேசனின் திருவிளையாடல். இருபத்தி ஆறு. நீலவானம் என்ற காதல் படத்திலும் மகாகவி காளிதாஸ் என்ற காவிய படத்திலும் நடித்துக் கொண்டிருந்த சிவாஜி இரண்டு மனைவிகள் பதிமூன்று குழந்தைகளுக்கு அப்பனாக மேலே சொன்ன படங்களுக்கு இடையில் நடித்த படம் மோட்டார் சுந்தரம் பிள்ளை. இருபத்தி ஏழு. இயற்கையாகவே அது நடந்ததா? உண்மையான பக்தி கொண்டவர்களால் எடுக்கப்பட்ட திரைப்படம் என்பதால் கடவுள் அருளால் அது நடந்ததா? மிக உன்னதமான கலைஞனின் அருளால் அது நடந்ததா என்று யாராலும் உறுதியாக சொல்ல முடியாத படத்தின் இறுதி காட்சியான யானை புலவனை மிதிக்க வரும் காட்சி இதைத்தான் நினைக்க வைக்கின்றது. இப்படிப்பட்ட ஆச்சரியமான காட்சி இடம்பெற்ற திரைப்படம் சரஸ்வதி சபதம்.
இருபத்தி எட்டு பவுடர் பூச்சு அலங்காரங்கள் இல்லாமல் சினிமாவை எடுக்க முடியுமா என்று இருந்த அந்த காலத்தில் அந்த புதுமையை செய்த திரைப்படம் நெஞ்சிருக்கும் வரை. இருபத்தி ஒன்பது திருவருட்செல்வர் படத்தை பார்த்தபோது ஐந்து படங்களை பார்த்த திருப்தியை கொடுத்தது. முப்பது சத்தியம் தவறாத உத்தமனின் கதையில் சிவாஜி நடித்த படம் ஹரிச்சந்திரா. முப்பத்தி ஒன்று உலக அளவில் புகழ்பெற்ற twentieth century Fox America company வியாபார ரீதியாக உரிமை வாங்கிய முதல் தமிழ் படம் என்ற சிறப்பையும் பெற்றது தில்லானா மோகனாம்பாள். முப்பத்தி இரண்டு சிவாஜி என்ற உயர்ந்த நடிகனின் நடிப்பாற்றலில் ஒரு சிறப்பான திரைப்படம் உயர்ந்த மனிதன். முப்பத்தி மூன்று ஆஸ்காருக்கு சென்றதா இல்லையா என்ற விவாதத்தை விட ஆஸ்கார் பரிசு கூட சிவாஜியின் நடிப்புக்கு ஈடாகாது என்று சொன்னால் அதை ஏற்கக்கூடிய படம் தெய்வமகன். முப்பத்தி நான்கு அன்றைய கால கட்டத்தில் படங்களை வெளிநாட்டில் எடுப்பது பிரம்மாண்டம் என்றாலும் அதைவிட உள்நாட்டு காட்சிகள் பிரம்மாண்டமாக எடுக்கப்பட்டு வெளியான படம் சிவந்தமன். வெகுகாலம் இதுபோல ஒரு பிரம்மாண்டமான திரைப்படம் தமிழில் வெளி வரவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. முப்பத்தி அஞ்சு பிராமண குடும்பத்து இலக்கணத்தை அவர்களே வியந்து பார்க்க வைத்த திரைப்படம் வியட்நாம் வீடு. முப்பத்தி ஆறு சிவாஜி வேடத்தில் சிவாஜி நடித்ததும் நடிகன் வேடத்தில் சிவாஜி நடித்ததும் இந்த ராமன் எத்தனை ராமனடி திரைப்படத்தில். முப்பத்தி ஏழு சிவாஜி நூத்தி ஐம்பதாவது திரைப்படம் என்ற சிறப்பை பெற்றது சவாலே சமாளி. நூத்தி ஐம்பது திரைப்படங்களில் கதாநாயகனாகவே நடித்த முதல் நடிகர் சிவாஜி கணேசன். முப்பத்தி எட்டு பாபு திரைப்படத்தோடு வெளியான படங்கள் எல்லாம் கலர் படங்கள். அந்த கலரெல்லாம் சாயம் இழக்க கருப்பு வெள்ளை பாபு என்றும் பளீரென வாழ்கிறான். முப்பத்தி ஒன்பது இரண்டு வேறு வேறான ஒப்பனையில் இருவிதமான நடிப்பில் இரட்டை திலகமாக ஆண்டனியும் அருணுமாக சிவாஜி மிரட்டிக்கொண்டே இருக்கும் படம் ஞான ஒளி. நாற்பது தமிழ் கருப்பு வெள்ளை சினிமாக்களில் வசூலில் சாகசம் புரிந்த கிராமிய திரைப்படம் பட்டிக்காடா பட்டணமா. நாற்பத்தி ஒன்று மனித ஜாதி இருக்கும் வரை, தமிழ் சினிமா இருக்கும் வரை காதல் சினிமாக்கள் வந்து கொண்டே இருக்கும். எத்தனை கட்டடங்கள் புதுமையாக படைக்கப்பட்டாலும் ஒரு தாஜ்மஹாலை போல, எத்தனை காதல் சினிமாக்கள் வந்தாலும் ஒரு வசந்த மாளிகை போல அமையுமா? நாற்பத்தி இரண்டு ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்த பெரும் சாம்ராஜ்ய பேரரசன் ராஜ ராஜ சோழன். நடிப்பு சாம்ராஜ்யத்தின் மாமன்னன் நடிகர் திலகம் இருவரையும் காட்டிய படம் ராஜ ராஜ சோழன். நாற்பத்தி மூன்று நடிப்புக்கு கௌரவம் தந்த படம். படத்தின் கிளைமேக்ஸ் காட்சியை படத்தின் முதல் நாள் ஷூட்டிங்காக எடுக்கப்பட்டது. படத்தின் ஒரு பாடல் எம் எஸ் விஸ்வநாதன் பின்னணிக்கு நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் நடித்து பின் படத்தில் டி எம் எஸ் குரல் ஒலிக்க அதை அப்படி மேட்ச் செய்து நடித்திருப்பார் நடிகர் திலகம். நாற்பத்தி நான்கு நடிகர் திலகத்தின் அசல் வரலாற்றை சொல்வது போல எடுக்கப்பட்ட திரைப்படம் ராஜபாட் ரங்கதுரை. நாற்பத்தி அஞ்சு இந்தியா முழுவதும் வெளியீடு செய்யப்பட்ட முதல் தமிழ் படம் தங்கப்பதக்கம். பத்திரிகைகளில் முழுப்பக்க விளம்பரங்கள் அதிகம் செய்யப்பட்ட திரைப்படம் தங்கப்பதக்கம்.
நாற்பத்தி ஆறு அவன்தான் மனிதன். நடிகர் திலகத்தின் நூத்தி எழுபத்தைந்தாவது சிறப்பு திரைப்படம் இது. படத்தின் சில காட்சிகள் சிங்கப்பூரில் எடுக்கப்பட்டன. மனிதன் நினைப்பதொன்று என்ற பாடல் ஒளிநாடா இல்லாமலேயே படப்பிடிப்பில் சிவாஜி பாடி நடித்த பாடலாகும். நாற்பத்தி ஏழு அண்ணன் ஒரு கோயில். அண்ணன் தங்கை பாசக் கதையை ஒரு த்ரில்லர் பாணி கதையமைப்பில் திரைக்கதை அமைக்கப்பட்ட உத்தியானது வேறு எந்த பாசக்கதை திரைப்படத்திலும் இல்லாதது. நாற்பத்தி எட்டு தியாகம். இந்த படத்தை தவறாக விமர்சனம் செய்தது விகடன். கே பாலாஜி இதன் வசூல் சாதனையை பத்திரிகையில் விளம்பரம் செய்து பரபரப்பாக்கினார். வெள்ளி விழா ஓடிய கே பாலாஜியின் முதல் படம் இது. நாற்பத்தி ஒன்பது பைலட் பிரேம்நாத். இந்த படத்தின் சிறப்பு என்னவென்றால் இரு நாடுகள் இந்தியா இலங்கை சேர்ந்து தயாரித்த திரைப்படம் என்பது. படம் முழுக்க முழுக்க இலங்கையில் எடுக்கப்பட்டது. இந்த திரைப்படம் இலங்கை திரையரங்குகளில் தொடர்ச்சியாக மாறி மாறி திரையிடப்பட்டு இரண்டு வருடங்களுக்கு மேல் ஓடி சாதனை புரிந்த படமாகும். ஐம்பதாவது திரைப்படம் திரிசூலம். நடிகர் திலகத்தின் இருநூறாவது திரைப்படம். தமிழ் சினிமாக்களில் கோபுர உயரம் தொட்ட வசூல் சாதனை, அதிகமான மக்கள் பார்வை, அதிக வெள்ளி விழா திரையரங்குகள், காஷ்மீர் படப்பிடிப்பு, தமிழில் உருவாக்கப்பட்ட கதையும் அல்ல. நடிகர் திலகத்தின் மூன்று வேட நடிப்பில் பெரும் சாதனை புரிந்த திரைப்படம் திரிசூலம்.